வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு தமிழ் பாட்டு சொல்லி தர போறேன். என்ன பாட்டு? யாராவது கண்டுபிடிங்க பார்க்கலாம். தெரியலையா? சரி, நான் சொல்றேன். இன்னைக்கு நம்ம வணக்கம் சொல்ற பாட்டு பாட போறோம். யாருக்கு வணக்கம் சொல்ல போறோம்? யாருக்காவது தெரியுமா? நம்ம அம்மா, அப்பா, குரு, கடவுள் இவங்களுக்கு தான் வணக்கம் சொல்ல போறோம். இங்க பாருங்க, அம்மா, அப்பா, குரு, கடவுள் வணக்கம் சொல்றாங்களா? அந்த பாட்டை தான் இன்னைக்கு நம்ம பாட போறோம். சரி, பாடலாமா? எல்லாரும் ரெண்டு கை இப்படி வச்சுக்கோங்க. வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
அம்மா அம்மா வணக்கம், அன்பாய் சொல்வேன் தினம் உனக்கு. அப்பா அப்பா முதல் வணக்கம், அன்பாய் சொல்வேன் தினம் உனக்கு. குருவே முதல் வணக்கம், அன்பாய் சொல்வேன் தினம் உனக்கு. இறைவா முதல் வணக்கம், எழுந்ததும் சொல்வேன் தினம் உனக்கு.
எப்படி இருந்தது பாட்டு? எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? இன்னும் கூட பாடலாமா? சரி.
அம்மா அம்மா முதல் வணக்கம், அன்பாய் சொல்வேன் தினம் உனக்கு. அப்பா அப்பா முதல் வணக்கம், அன்பாய் சொல்வேன் தினம் உனக்கு. குருவே முதல் வணக்கம், தினம் உனக்கு. இறைவா முதல் வணக்கம், எழுந்ததும் சொல்வேன் தினம் உனக்கு.
எப்படி இருந்தது பாட்டு? எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? சரி, வீட்டுக்கு போயிட்டு வீட்லயும் நீங்க பாடுவீங்களா? சரியா? சமத்து பாப்பாவா நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவீங்களா? நம்ம ஸ்கூல்ல இன்னொரு முறை பாடலாம். சரியா? பாய்.